நட்சத்திரே கும்பராசௌ ஜாதஸ்ய கமலக்கண்ணன் நாமதேயஸ்ய அஸ்ய கிருத யஜமானஸ்ய தர்மபத்ன்யாயாः உத்தரபுரோத்தரதா நட்சத்திரே மீனராசௌ ஜாத்தாயாः ஷீலா நாம்னி அஸ்ய கிருத யஜமானஸ்ய ஜேஷ்டகுமார்யாயாः மிருகசீரிஷோ நட்சத்திரே ரிஷபராசௌ ஜாத்தாயாः ஓவியா நாம்யாயாः அஸ்ய கிருத யஜமானஸ்ய துதிய
கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ சீனிவாச பெருமாள் கோவிலில் ஸ்ரீதேவி பூதேவி ஸ்ரீ ஆஞ்சநேயர் அவர்களின் கும்பாபிஷேகம் சென்னை ஊரப்பாக்கம் கிராமத்தில் இனிதே நடைபெற்றது என்று ஸ்ரீ நமோ நாராயண என்று பக்தர்கள் கோஷமிட கோவிந்தா கோவிந்தா என்று பயபக்தியோடு என்று ஸ்ரீதேவியும் பூதேவியும் வணங்கி ஸ்ரீ ஆஞ்சநேய அவர்களையும் வணங்கி இன்று சிறப்பித்திருக்கிறார்கள்.
தீர்காயுஷ்யம் விபுலதனதானியம் புத்திர பௌத்ராத்யனவச்சின்ன சந்ததி ஸ்திரலட்சுமி கீர்த்திலாப ஷட்கிரகராஜக சதாபேஷதாः சம்சித்தியர்த்தம் ஷரீரே சம்பூத வர்த்தமான கர்த்தாரீண சர்வேஷாம் கிராமவாசீனாம் லோகவாசீனாம் லோகே திஷ்டதானாம்
சென்னை ஊரப்பாக்கம் கிராமத்தில் ரயில்வே நிலையம் அருகில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாள் மக்களுக்கு காட்சி தந்தார். கும்பாபிஷேகம் என்று சீரும் சிறப்புமாக தை திருநாளை அடுத்து நடந்திருக்கிறது என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய கிராமத்திற்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அண்ணா அன்னம்பாளிப்பு என்று சொல்லக்கூடிய அண்ணா அன்னம் அன்னதானம்.